இந்த காணொலியை காணக்கூடிய உங்களுக்கு எனது முதற்கண் வணக்கம். கடந்த 25/2/2024 அன்று நாமக்கல் திருச்சி தேசிய சாலை சந்திப்பு வாழ்வேல்புத்தூர் மேட்டுப்பட்டி என்னும் இடத்தில் நடைபெற்ற PACL முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் விவசாய முன்னேற்ற கழகம் இணைந்து நடத்தியிருந்த மாநாடு என்பது பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்ட நிலையில் இந்த மாநாட்டுக்கு சுமார் 20,000க்கு மேற்பட்ட PACL முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள் மற்றும் விவசாய பிரதிநிதிகள் வந்திருந்த நிலையில் இந்த மாநாட்டில் நானும் கலந்து கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த மாநாட்டில் நான் கலந்து கொண்ட போது கூட்டத்தில் பெரும்பாலான முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள் அனைவரும் தங்களுடைய சைகையின் மூலம் எனக்கு இந்த சேவையை தொடர்ந்து நீங்க அளிக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு கூறிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த மாநாட்டில் என்னை சந்தித்து பேசி அவர்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம், அதாவது 25/2/2024 அன்றைய தினத்தில் 11 மணிக்கு மேல் செபி தரப்பிலிருந்து பல்வேறு முதலீட்டாளர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்த வண்ணம் இருந்தது. அந்த குறுஞ்செய்தி என்னவென்றால், பாலிசி எண்ணை பதிவிட்டு இந்த பாலிசி எண் தவறான ஆவணங்களை கொண்டதாக அறியப்படுகிறது. ஆகவே ஜூன் 13, 2024க்குள் உங்களுடைய குறைபாட்டை நீக்கி சரி செய்யவும் அப்படின்ற மாதிரி அந்த SMS மூலம் செபி தரப்பிலிருந்து அறிவுறுத்தப்பட்டு இருந்த நிலையில் அந்த SMS முழு விவரத்தை இந்த காணொலி மூலம் காண்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பார்க்கக்கூடியவராக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நான் PACL ரிலேட்டடான வீடியோஸ் பதிவு செய்யும் போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து அதை நீங்க பார்த்து உடனடியாக செயல்நிலையை உறுதிப்படுத்தி உங்களுடைய பணத்தை விரைவாகவும் துரிதமாகவும் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆகவே இந்த வீடியோ தகவல் பிடிச்சிருந்தாக்க கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த SMS என்ன மாதிரியான ஒரு தகவலை அடக்கிய SMS என்பதை இந்த காணொலி மூலம் காண்போம். 20/2/2024 அன்று ஒரு பொது அறிவிப்பின் மூலம் நாங்கள் 19,000 வரை ரீஃபண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. யார் யாருக்கு 19,000 வரைக்கும் பணம் வரலையோ அவங்களுக்கான அப்டேட் தான் இந்த பொது அறிவிப்பின் மூலம் தெரிவிக்கிறோம். ஒரு வளர்ந்து 19,000 வரை உள்ள முதலீட்டாளர்களுக்கு எடிட் ஆப்ஷன் என்பது மார்ச் 14, 2024 முதல் ஜூன் 13, 2024 வரைக்கும் இந்த வெப்சைட் செயல்நிலையில் இருக்கும். அப்பொழுது உங்களுடைய ஆவணங்களை சரி செய்து சரியான முறையில் பதிவு செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்பதை அந்த பொது அறிவிப்பு மூலம் தெரியப்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் 25/2/2024 அன்று SMS அனுப்பப்பட்ட முதலீட்டாளர்களுடைய என்னவென்றால், இவர்களெல்லாம் ஆல்ரெடி எடிட் ஆப்ஷனை கம்ப்ளீட் செய்து வைத்திருந்தவர்கள், இவர்களுக்கான பேமெண்ட் தரப்படாமல் நிறுத்தி வைத்திருந்தார்கள் என்பதே உண்மை. ஏன்னா 24/2/2024 வரைக்கும் அவர்களுடைய என்கொயரி ஸ்டேட்டஸில் போய் பார்த்தா உங்களுடைய வங்கி கணக்கு தவறாக இருக்குது அப்படின்னு தான் காட்டப்பட்டிருந்தது. இங்க பார்க்கக்கூடிய பாருங்க, ஒரு முதலீட்டாளனுடைய என்கொயரி ஸ்டேட்டஸ் தான் இங்க பாக்குறீங்க. அவருடைய வங்கி கணக்கு தவறாக இருக்குதுன்னு காட்டப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து எடிட் ஆப்ஷனும் கம்ப்ளீட் பண்ணிச்சு. இந்த எடிட் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவர்களுடைய வங்கி கணக்குல 1 ரூபாய் செலுத்தப்பட்ட தகவலும் இங்க பாக்குறீங்க. ஆனா வந்து இப்போ இவர்களுக்கான ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்க்கும்போது பாருங்க, உங்களுடைய அசல் PACL சர்டிபிகேட்டை அனுப்புவதற்கான SMS உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு அனுப்பப்பட்டுள்ளது இப்படி காமிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான விஷயம்னாக்கா இவங்களுக்கான எடிட் ஆப்ஷன் கண்டிப்பா கொடுக்க போறதில்ல. ஏன்னாக்கா இது நாள் வரைக்கும் எடிட் ஆப்ஷன் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு யாருக்குமே வந்து அசல் சான்றிதழை பெறாத நிலையில் மீண்டும் செபி தன்னுடைய நடவடிக்கைகளை ரொம்ப பாதுகாப்பான முறையில் செய்ய வேண்டும் என கருதி எடிட் ஆப்ஷன் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கும் இந்த மாதிரி 1 ரூபாய் கிரெடிட் பண்ணிட்டு அவங்களுடைய வங்கி கணக்கு சரியா இருக்குது, அப்போ அவங்களுடைய அசல் ஆவணங்களை பெற்றுக்கொண்டு பணத்தை வங்கியில் செலுத்தலாம் என்றதொரு நிலையை இவர்கள் எடுத்துள்ளார்கள் எனவே கருதுகிறேன். ஆனால் இது சம்மதமாக, அதாவது இந்த மாதிரி எடிட் ஆப்ஷன் கம்ப்ளீட் பண்ணி யார் யாருக்கு SMS அனுப்பப்பட்டிருக்கோ அவங்க எல்லாம் வந்து அசல் சான்றிதழை அனுப்புறதுக்கான ஒரு பதிவு அறிவிப்பு இதுவரை வெப்சைட்ல எங்கேயுமே இல்லை. இருந்த போதிலும் இது சம்மந்தமாக கமிட்டிக்கு நான் மெயில் அனுப்பியுள்ளேன். அதாவது வந்திருக்கக்கூடிய SMS, அதுக்கப்புறம் இந்த என்கொயரி ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய அந்த விளக்கத்தோடு இது என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பு, நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷனை கம்ப்ளீட் பண்ண சொல்லி தான் இந்த செய்தியை குறுஞ்செய்தியை அனுப்பியிருக்கீங்க. பட் என்கொயரி ஸ்டேட்டஸ்ல போய் பார்க்கும்போது அசல் ஆவணங்களை அனுப்புறதுக்கு நீங்க வலியுறுத்திருக்கீங்க. ஆனா வந்து இது சம்மந்தமா எந்த விதமான ஒரு பொது அறிவிப்பும் இல்லாமல் இது போன்ற அப்டேட் கொடுத்துருக்கீங்க. இது சம்மந்தமா எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். கமிட்டி சைடுலேருந்து போதுமான தகவல் கிடைச்ச உடனே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியப்படுத்துறேன். இந்த மாதிரி SMS வந்தவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா உங்களுடைய ஆவணங்களை அனுப்பி வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேட்டஸ் காட்டப்பட்டிருக்கு. அதனால இது சம்பந்தமாக உறுதியான தகவல் கமிட்டி கிட்ட இருந்து கிடைக்கும் வர நீங்க யாரும் பாண்ட் அனுப்பாதீங்க. ஏன்னா தவறுதலாக கூட ஒருவேளை வெப்சைட்ல ஏதாவது அந்த மாதிரி வந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது சம்பந்தமான கமிட்டியிடமிருந்து போதுமான தகவல் கிடைத்தால் மட்டும் நாம் அனுப்பி வைப்போம். பட் இதில் என்னன்னாக்கா ஆல்ரெடி வந்து 1 ரூபாய் அக்கௌண்ட்ல செலுத்தி விட்ட நிலையில் இவர்களுக்கான எடிட் ஆப்ஷன் திரும்ப கிடைக்காது அப்படின்னே நான் கருதுறேன். ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கா நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்கீங்க. எடிட் ஆப்ஷனுக்காக ஒரு SMS அனுப்பிவிட்டு இப்பொழுது பாண்டை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க, இது எந்த வகையில் அப்படின்ற ஒரு குழப்பத்தோடு இருக்கிறோம். இதற்கான விடையை கிடைச்ச உடனே ஒரு வீடியோ பதிவின் மூலம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பார்க்கக்கூடியவராக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.